விசேஷ விரத நாட்கள்ல நம்ம வீட்ல இருக்கிற விக்கிரகங்களுக்கு நாம அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி பார்ப்போம். அபிஷேகம் பண்றதுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் லக்கி பாட்ல என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாமா? சிவபெருமானோட அபிஷேகத்துக்கு யூஸ் பண்ற மாதிரி ஒரு டூ இன் ஒன் ஸ்டாண்ட் பாக்குறோம். இதுல நீங்க உங்ககிட்ட பானலிங்கமோ ஒரு சின்ன சிவலிங்கமோ இருந்தா இங்க வச்சுக்கலாம். இங்க இந்த மாதிரி பானை இருக்கும். சோ இதுல நீங்க கங்காஜலமும் தண்ணியும் விட்டீங்கன்னா இதுல இருக்க ஹோல்ஸ் வழியா இந்த தண்ணி சொட்டு சொட்டா சிவபெருமான் மேல விழுந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்ல, அபிஷேகம் பண்றீங்க அப்படின்னா அந்த தண்ணி இந்த கோமுகம் வழியா வெளியே வரதுக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்கு. சோ டூ இன் ஒன்னா ஒரு அபிஷேக ஸ்டாண்டாவும் யூஸ் பண்ணிக்கலாம், சுவாமி வைக்கிறதுக்கான ஒரு ஸ்டாண்டாவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டாண்டை நம்ம டிஸ்மேண்டில் பண்ணிக்கலாம். எல்லாமே தனித்தனி பார்ட்ஸா பிரிச்சுக்கலாம். இது எல்லாமே ஸ்க்ரூ டைப்ல தான் இருக்கும். ஸோ இந்த ஸ்டாண்டு தனியா எடுத்துக்கலாம். இந்த நாகாபரணத்தை கூட நம்ம தனியா எடுத்துக்கலாம். இது அப்படியே ஒரு செட்டா வந்துரும். இதுல ரெண்டு சைஸ் அவைலபிளா இருக்கு. பிராஸ்ல ஹெவி வெயிட்ல ஸ்டாண்டோட இருக்கிற அபிஷேக பிளேட் இதுல ஃபைவ் இன்ச்சஸ் டயால இருந்து எயிட் இன்ச்சஸ் டயா வரைக்கும் சைஸ் அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி அபிஷேக பிளேட் வச்சு நம்ம சுவாமியோட விக்கிரகம் வச்சு அபிஷேகம் பண்ணோம்னா அந்த அபிஷேக தண்ணி எல்லாமே நீங்க தனியா கலெக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டாண்டுமே ஸ்க்ரூ டைப்ல தான் இருக்கு. ஸோ இதை நம்ம ரிமூவ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எடுத்து வைக்கும் போது தனியா எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டாண்ட் இல்லாம பிராஸ்ல பிளேட் மட்டும் இருக்கிற மாதிரியான அபிஷேக பிளேட் ஒரு ஸ்டாண்ட் மேல நம்ம இப்படி தனியா வச்சுக்கலாம். அதுக்கு மேல சுவாமி வச்சு நாம அபிஷேகம் பண்ண கரெக்டா இருக்கும். ஓவல் ஷேப்ல ரெண்டு சைஸ்ல அவைலபிளா இருக்கு. அபிஷேக பிளேட் இருக்கு. ரவுண்ட் ஷேப்ல நைன் இன்ச்சஸ் அண்ட் டென் இன்ச்சஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸ்கொயர் ஷேப்ல இருக்கிற அபிஷேக plate ten inches, twelve inches and fourteen inches சைஸ்ல அவைலபிளா இருக்கு. அழகா ஒரு ஸ்டூல் மேல வச்சு நீங்க சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணிக்கலாம். இதுலயே நீங்க சுவாமியை வச்சு அலங்காரம் பண்ணி கூட நீங்க பூஜை பண்ணலாம். டூ இன் ஒன் பர்பஸ்க்கு இந்த ஸ்டாண்ட் யூஸ் ஆகும். இந்த மாதிரி பவுல் ஷேப்லயும் அபிஷேக பிளேட் அவைலபிளா இருக்கு. சோ இந்த நல்ல ஹைட் இருக்கு. நீங்க இது மேலயும் உள்ளேயும் இந்த மாதிரி சுவாமி வச்சு அபிஷேகம் பண்ணலாம். அபிஷேக பிளேட்ல கீழே இந்த சைட்ல வச்சுட்டோம்னா நம்ம அபிஷேகம் பண்ற தண்ணி எல்லாமே இதுல கலெக்ட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இப்ப நீங்க பார்த்த இந்த அபிஷேக பிளேட் ஸ்டாண்ட் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பா Luckypot வெப்சைட்டை செக் பண்ணி பாருங்க. ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பரையும் கான்டாக்ட் பண்ணுங்க.